குழந்தை பற்றி பேசி மாட்டின ரோகிணி, விஜயா எடுத்த அதிரடி முடிவு, கண்கலங்கி அழுத ஸ்ருதி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் குழந்தை பிறப்பு பற்றி பேசி ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ருதி அண்ட் மீனா கிட்ட பயங்கரமாக மாட்டியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ஸ்ருதியோட விஷயத்தில் விஜயா முக்கியமான ஒரு முடிவு ஒன்றையும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் முத்து கார் வாங்க வந்திருக்க நிலையில் ரெண்டு காரை பார்த்து ரெண்டுமே பிடிச்சிருக்குது. ஸோ அதனால் எந்த காரை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு குழப்பத்தில் மீனாவுக்கு கால் பண்ணி ஷோரூமுக்கு வர சொல்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் விஜயா கோபமாக பார்வதியோட வீட்டுக்கு வந்துட்டு அவ என்னை எதிர்த்து பேசுகிறா இந்த மாதிரி கோவப்பட பார்வதி யாரு மீனாவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை கடைசியாக வந்தாலே அந்த பணக்கார பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. அதுக்கு பார்வதி அவ என்ன பண்ணுனா, நீ பணக்கார வீட்டு பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா அவளை தலையில தூக்கி வச்சு தானே ஆடுவ அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதான் நான் பண்ண தப்பு, இந்த மீனாவோட சேர்ந்துக்கிட்டே என்னையே அவள் எதிர்த்து பேசுகிறா, மனோஜுக்கு உங்கள் நகை எடுத்து கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா என்னையே சொல்கிறா, மீனா கிட்ட என்ன மன்னிப்பு வேற கேட்க சொல்கிறா. இந்த மாதிரி புலம்பி வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே முடியட்டும், அதுக்கப்புறமா அந்த ஸ்ருதியை நான் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா வில்லத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க விஜயா. அதுக்கப்புறமா ஷோரூமுக்கு வந்த மீனா காரை பார்த்துட்டு, இப்போது வீட்டில் இருக்கிற சூழ்நிலையில் நாம் கார் வாங்கணுமா, அத்தையும் மாமாவும் பேசாமல் இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் நம்ம காரை வாங்கிக்கிட்டு போயிட்டு நிறுத்தினா யாருக்குமே சந்தோஷம் இருக்காது, முதல்ல அவங்கள பேச வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து நாம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஏதாச்சும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் ஸ்ருதி டப்பிங் ஸ்டுடியோவில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு சீரியலில் பிரசவ வழியில் துடிக்கிறது போல் ஒரு காட்சி இருக்குது. அதுக்கு டப்பிங் பேசுகிறதுக்காக ஃபைனலாக அதை பேசியும் முடிச்சதும் அந்த காட்சிகளை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷ்னல் ஆகி அழுதுகிட்டே தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி, என்னை பெத்தெடுக்கும் போது நீங்கள் இப்படி தானமா கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரொம்ப சாரி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதே ஃபீலிங்கில் வீட்டுக்கு வர அங்கே மீனா அண்ட் ரோகிணி டீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதியை கூப்பிட்டு டீ கொடுக்க, ஸ்ருதி டல்லாக இருக்கிறத பார்த்து மீனா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, பிரசவ வழியில் துடிக்கிறது போல் டப்பிங் பேசின விஷயத்த வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. அதோட நான் இனி ரவியை என் பக்கத்தில் வந்தாலே நான் விடவே மாட்டேன், விரட்டி விட்டுடுவேன், என்னால் குழந்தைலாம் பெற்றுக்கவே முடியாது, நான் குழந்தை பெற்றுக்கிறது ஈஸியான விஷயம் அப்படின்ட்டு தான் நினச்சேன், ஆனால் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பயந்தபடியே ஸ்ருதி சொல்ல, அதுக்கு ரோகிணி ஆமாம் குழந்தை பெற்றுக்கிறது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான வலி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா மொத மாதத்துலேருந்தே 10வது மாதம் வரைக்கும் நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தன்னையே மறந்து தன்னுடைய அனுபவத்தை எடுத்து செல்ல மீனாவும் ஸ்ருதியும் சந்தேக பார்வையோட ரோகிணியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஸோ ஒருவேளை ரோகிணி மேலே ரெண்டு பேருக்கும் டவுட் வந்திருக்குமோ அப்படிங்கிற கோணத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுமே வந்துட்டு கொஞ்சம் ஜாலியானாங்க. பட் கண்டிப்பாக என்னதான் டவுட் ஆகி கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு அதை எல்லாத்தையுமே ஈஸியாக வந்துட்டு சமாளிச்சிடுவாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.